குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கேட்டா, ஏய் என்னுடைய சுதந்திரத்தில் நீ தலையிடாத.
பிரச்சனைகள் அதிகமாகுது.
அப்ப ஏன் சுதந்திரத்தில் நீ தலையிடாத, வரத்தானே செய்யும். இதனுடைய உச்ச கட்டம்தான் ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாரு. ஜெயம் ரவி பொறுத்த வரைக்கும் தவறான முன்னுதாரணம். ஏன்னா நீ உன்னுடைய குழந்தை ரெண்டும் தோளுக்கு மேலே வந்துருச்சு. 18 வருஷ இல்வாழ்க்கையில் என்னையா கசப்பு?
அவருக்கு எந்த அளவுக்கு கசப்பான அனுபவங்கள் வந்திருக்குன்னு தெரியாது.
பணம் கொடுக்குற பைனான்சியல் தயாராக இருக்கான். ஜெயம் ரவி நிறுவனமா, அவன் மாமியார் நிறுவனமா, எத்தனை கோடி வேணா கடன் கொடுக்குறியா, பணம் வந்துருவியா எப்ப இருந்தாலும்.
ஆனா வாங்க மறுக்க நினைக்கிது திரு மாமியார்.
ஜெயம் ரவியை ஒரு 3 படங்கள் சொந்தமாக தயாரித்தார்.
அடங்கமறு,
அடங்க மறுல படங்கள்லாம் எடுத்தாங்க. பல கோடி ரூபாய் அதில் நட்டம். இழந்த பணத்தெல்லாம் திருப்பி மீட்டரலான்னு யோசனை சொல்கிறாரு. அப்போது மாமனார் மாமியார் என்ன சொல்கிறாங்க, இந்த முயற்சி வேண்டாங்க. ஏன் வேண்டாம், மறுபடியும் அது லாஸாக போச்சுன்னா. இப்போ இதே பிரச்சனை தான் தனுஷுக்கும். கடன்காரன் கொடுத்துட்டே இருக்கா, பைனான்ஸ் கொடுத்துட்டே இருக்கா. ஏன் மாமனார் எப்படியான ஆளு, வலுவான ஆளு, எப்படி இருந்தாலும் வந்துடும்.
சூப்பர் ஸ்டார், எப்படியா இருந்தாலும் வந்துடும்.
நீங்க இல்லைன்னா கூட மருமகன் கொடுத்தனா மருமகன்ட்டே வாங்கிக்கணும். எங்க வீடு பக்கம் கடன்காரனோட வந்துடக்கூடாது. நீங்க போத்துல என்ன தெரியுமா பண்ணா, கஸ்தூரி ராஜா கடன் கொடுத்தான், யாரை கோர்ட்டு இழுத்தான், யார் இழுத்தான்?
ரஜினியவா?
ரஜினிய. பழியும் பாவங்களையும் சுமப்பவ யாரு? பெண் தான். இவன் ஒரு வேற ஒரு கல்யாணம் உடனே பண்ணிக்கலாம் ஜெயம் ரவி. ஆனால் ஆர்த்திக்கு இன்னொரு கல்யாணம், அந்த குழந்தை குட்டியோட வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. சமூகம் என்பது பெண்களால் காப்பாற்றப்படுவதுதான் சமூகம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஒரு வாரமாக போயிட்டு இருக்கு நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தியோட விவாகரத்து விவகாரம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் ஓப்பனா வெளியிட்டிருக்காரு, அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இது மாதிரி ஒரு கனத்த இதயத்தோட நான் வந்து என் மனைவி எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதற்கு வந்து 2 நாள் கழித்து திரு ஆர்த்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க இது வந்து அவருடைய தனிப்பட்ட முடிவு, அவர் தனிச்சையா எடுத்த முடிவு, எங்களை எதுவுமே கேட்கல, நாங்க வந்து பிரிய வாய்ப்பு இல்லை, நானும் என் பிள்ளைகளும் அவருக்காக காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் நடக்குது?
இதில் ஜெயம் ரவி எடிட்டர் மோகனுடைய மகன், ஒரு பிரபலமான குடும்பம், தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட குடும்பம். இதை விட பொருளாதார ரீதியில் ஆர்த்தியுடைய குடும்பம் மிக வலிமையான குடும்பம்,
ஓ, எடிட்டர் மோகன் குடும்பத்தோட அவங்க வந்து ஓ
வலிமையான குடும்பம். அப்போது இதில் ஆர்த்தியுடைய தாய் ஜெயம் ரவியை ஒரு 3 படங்கள் சொந்தமாக தயாரித்தார். சைரன் அதெல்லாம் அது ஒரு படத்து பேர், இப்படி 2-3 படம்
அடங்கமறு அப்படின்னு 2 3 படம், அடங்கமறு
அடங்க மறுல படங்கள்லாம் எடுத்தாங்க. பல கோடி ரூபாய் அதில் நட்டம், படம் எல்லாமே தோல்வி. இதன் பிறகு அவங்க சொந்த படம் எடுப்பதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா மீண்டும் பல கோடிகளை இழக்க தயாராக இல்லை. ஏன்னா 2 குழந்தைகளுடைய எதிர்காலம். அப்போ இவர்களுக்கெல்லாம் குறைந்தது ஒரு 100 கோடி 200 கோடி இருந்தால் தான் அது அவர்களுக்கு ஒரு அடிப்படை சொத்து. ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற ஒரு வீடு இருந்தால் போதும், ஒரு கொஞ்சம் நிலம் இருந்தால் போதும், பொழைச்சிக்குவான்.
ஆமா,
ஆனால்
ஆனா இது ஆடம்பர வாழ்க்கையாச்சு, மாற்ற முடியாதுல்ல.
அருமை அருமை. அப்போ 5 நட்சத்திர வாழ்க்கை தான் 2 பேருக்குமே பொதுவானது.
இல்ல இதுதான் பிரச்சனையா இல்ல வேற எதுவும் பிரச்சனையாயா?
இல்லை வர வர வர. அப்போது இதில் ஜெயம் ரவி மறுபடியும் என்ன சொல்கிறாரு மனைவிட்டு சொல்லி, இப்போ இன்னொரு ஒரு சொந்தமாக ஒரு படம், நல்ல கதை, சொந்த தயாரிப்பு, இதை எடுத்தால் இழந்த பணத்தெல்லாம் திருப்பி மீட்டர்லான்னு யோசனை சொல்கிறாரு. ஏன்னா இவர் வீட்டோட மாமனாராக போயிட்டார்.
வீட்டோட மாப்பிள்ளையா?
அப்போது மாமனார் மாமியார் என்ன சொல்கிறாங்க, இந்த முயற்சி வேண்டாங்கிறாங்க. ஏன் வேண்டாம்? மறுபடியும் அது லாஸாக போச்சுன்னா மறுபடியும் நம்ம பெரிய பொருளாதார இழப்பை சந்திக்கணும்.
ஓ,
ஆனால் சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஹீரோவாக இருந்துகிட்டே இருக்கணும். வருஷம் ஒரு படம் பண்ணிகிட்டே இருக்கணும்.
பண்ணிட்டே இருக்கணும், அப்டேட்லேயே இருக்கணும், இல்லைன்னா மறந்துடுவாங்க.
ஏன்னா
ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கே அந்த நிலைமை வந்துச்சு.
இதான் நிலைமை, இதான் உண்மை நிலைமை அதுதான். அப்போது தன்னுடைய குடும்பத்துக்கு அழுத்தம் கொடுக்குறார். எடிட்டர் மோகன் குடும்பத்தில் 100 கோடி ரூபா போட்டு படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இல்லை. இப்போ மனைவி தரப்புக்கு அந்த வசதி வாய்ப்பு இருக்குது. இதை இவர் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்குறார். அழுத்தம் கொடுத்தா அவங்க ஆர்த்தியுடைய குடும்பம் இதை முழுமையாக மறுக்கிறாங்க. உடன்பாடு வந்துருச்சா? உடன்பாடு வந்துருச்சு.
வந்துருச்சு.
பணம் கொடுக்குற பைனான்சியர் தயாராக இருக்கான்.
ஓ,
பணம் கொடுக்க பைனான்சியர் தயாராக இருக்கான். திரைப்பட துறையில் உதிரி தொழில் அத்தனை பேரும் ஜெயம் ரவி நிறுவனமா, அவன் மாமியார் நிறுவனமா, எத்தனை கோடி வேணால் கடன் கொடுக்குறியா, பணம் வந்துருவியா எப்போ இருந்தாலும்.
ஆனா வாங்க மறுக்க நினைக்கிது திரு மாமியார் சுஜாதா அவர்கள்.
ஆமாம். இப்போ இதே பிரச்சனை தான் தனுஷுக்கும், தனுஷ் ரஜினிக்கும் ஐஸ்வர்யாவுக்கு இதே பிரச்சனை தான். என்ன, தனுஷ் எடுக்கிற படம் பூரா ஃப்ளாப் ஆகுது, நட்டமாகுது. இருந்தாலும் வருஷம் ஒரு படம் கொடுத்துட்டே இருக்கார். கடன்காரன் கொடுத்துட்டே இருக்கா, ஃபைனான்ஸ் கொடுத்துட்டே இருக்கா. ஐயா மாமனார் எப்படியான ஆள், வலுவான ஆள், எப்படி இருந்தாலும் வந்துடும், வசூல் பண்ணிடலாம்.
சூப்பர் ஸ்டார் எப்படியா இருந்தாலும் வந்துடும், வசூல் பண்ணிடலாம்.
நீங்கள் இல்லைன்னா கூட தனுஷ் பொண்டாட்டிக்கு பாதி பாகம் வந்துடும். வருமா வராதா?
கண்டிப்பா.
அப்போ ஃபைனான்ஸ் ரொம்ப விவரமாக இருப்பான். எல்லா பேப்பரில் கையெழுத்து வாங்கும்போது பாண்டு பத்திரத்தில் ஸ்டாம்ப் போட்டு கையெழுத்து வாங்குறது எத்தனை வருஷம் ஆனாலும் தேதி போட மாட்டான். எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் ஃபைனான்ஸு செக்கு கொடுக்குறீங்கல்ல, என்ன சொல்லுவான் ஃபைனான்ஸ் தெரியுமா? செக்கை கொடுத்துரு, கையெழுத்து போட்டுரு, அமௌண்ட்டை புல் பண்ணாத, தேதியை போடாதீங்குவான். கவனிச்சிருக்கீங்களா? விவரமான பயிலுவ யார்? ஃபைனான்சியரு. இப்போ கந்து வட்டி நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு 5 லட்ச ரூபா மாதம் வட்டி.
அது கந்து வட்டி இல்ல
நீங்கள் அன்பு செழியனெல்லாம் 1000 கோடி சேர்ந்துருச்சு. போத்ராவுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி ஃபைனான்சர்களுக்கு, அப்போ மார்வாடிகளுக்கு. அப்போது இப்போ ஜெயம் ரவிக்கு எத்தனை கோடி ஃபைனான்ஸ் கொடுக்கணும் தயாராக இருக்கான். ஆனால் மாமியார் ஆர்த்தியும் சுஜாதா மாமா அம்மாவும் மகளும் இந்த விளையாட்டு இனி வேண்டாம். அவர் கடன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் தரமாட்டோம். லதா இது முதல்ல சொல்லிருச்சு. ரஜினியுடைய மனைவி லதா மருமகன் கொடுத்தோன்னா மருமகன்டே வாங்கிக்கணும், எங்கள் வீடு பக்கம் கணக்காரனோட வந்துடக்கூடாது. நீங்கள் போத்துல என்ன தெரியுமா பண்ணா, கஸ்தூரி ராஜா கடன் கொடுத்தான், யாரை கோர்ட்டு இழுத்தான்? யார் இழுத்தான்?
ரஜினியவா?
ரஜினிய. ஏண்டா இல்லை அவரு கடன் கொடுக்க சொன்னாரு. எப்போ சொன்னாரு? வாய் வழியா சொன்னார். என் சம்மந்திக்கு தானே கொடு, அதெல்லாம் கொடுத்துருவாரு. நீங்கள் ஒரு சினிமா பூஜையில் ரஜினி வர்றாரு. அப்போ போத்ரா சொல்கிறான், உங்கள் சம்மந்திக்கு தாங்க பணம் கொடுத்துருக்க, ஒரு 5 கோடி ரூபா கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நானே மாநாளியா கொடுத்துருவாரியா, குடியா. யார் சொல்கிறான்?
ரஜினி தெரியாதுன்னா சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம். உடனே நோட்டி, ஏய் நீ தானே கொடுக்க சொன்ன, நான் எதை கையெழுத்து போட்டேனா கால் எழுத்து போட்டேனா குடியா கொடுப்பாருண்ணா, இப்போ எனக்கு என்ன கோர்ட்டுக்கு இழுக்கிறியான்னாரு. கோர்ட் தள்ளுபடி பண்ணிடுச்சு. இப்போ அதே நிலைமை ஜெயம் ரவிக்கு. சுஜாதாவும் ஆர்த்தியும் நாங்கள் யார்கிட்டையும் கடன் வாங்கினா எங்களுக்கு கட்டுப்படுத்தாது. இப்போ அவர் புது பூஜை ஒன்று போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. இப்போ சின்ன படங்களே 100 கோடி ரூபா பட்ஜெட், அது கம்மியே நீங்கள் படமே இப்போ எடுக்க முடியாது.
இல்ல படம் எடுக்கிறதோட அதை ப்ரொமோஷன் பண்றதுக்கு ஆகும் செலவு அதிகம் ஐயா, விளம்பர செலவு அதிகம்.
இப்போ ரஜினி, கமல், விஜய், அஜித், லைக்கா, இந்த மாதிரி ரெட் ஜெயிண்ட்டு, சன் பிக்சர்ஸ், இந்த பெரிய நிறுவனங்கள் தான் இன்றைக்கி ஃபீல்டில் இருக்குது. சின்ன நிறுவனங்களாக காணாம போச்சு. முதல்ல 5 கோடி 10 கோடிக்கெல்லாம் படம் எடுத்தான். இப்போ அவனால எங்கே போனானே தெரியல. இப்போ சின்ன பட்ஜெட்டே 100 கோடி ரூபா, பெரிய பட்ஜெட்டு 500 கோடி. சம்பளமே நீங்கள் விஜய், அஜித், ரஜினிக்கெல்லாம் 200 கோடி ரூபா சம்பளமே வந்துடுது.
கண்டிப்பா.
அதனால் இந்த முயற்சியே வந்து ஆர்த்தியும் அவங்க அம்மா சுஜாதாவும் தடை போட்ட பிறகு ஈகோ வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நீ வசதியானவனா நான் வசதியானவனு ஈகோ வருது. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. இவரை ஒரு 5 நட்சத்திர விடுதிக்கு டின்னரு, இந்த அம்மா, இதெல்லாம் கல்ச்சர். ஈசிஆரில் டின்னரு. இப்படி தான் இவங்க. இப்போ நம்ம நீங்கள் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இப்போ பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே ஷாப்பிங் மால் போவாங்க, மீதி நேரம் கோயிலுக்கு போவாங்க. இது நடுத்தர சமூகத்தினுடைய கல்ச்சர்,
ஒரு அன்றாட வாழ்க்கை.
நீங்கள் ஆடிக்காரும் பிஎம்டபிள்யூவும் வீட்டுக்கு தோட்டக்காரன் பங்களா வாசி என்ன பண்ணுவாங்க? நீங்கள் ஸ்டார் ஹோட்டல் கல்ச்சர் தான். ஸ்டார் ஹோட்டலில் தான் போய் குழந்தை குட்டியோடு போய் சாப்பிட்றது, டிஸ்கோ பார்க்குறது, பீர் அடிக்கிறது, அப்புறம் ஈசிஆரில் ரெசார்ட்டுக்கு போகிறது, இதெல்லாம் அது கல்ச்சர். இதில் என்ன ஆச்சுன்னா இரண்டு பேரும் இடைவெளி அதிகமாகுது. அதிகமாக அதிகமாக இவர் எப்போ வர்றாரு, அந்த அம்மா எப்போ போகுதுன்னு தெரில. கேட்டால், ஏய் என்னுடைய சுதந்திரத்தில் நீ தலையிடாத.
பிரச்சனைகள் அதிகமாகுது.
அப்போ ஏன் சுதந்திரத்தில் நீ தலையிடாத, வரத்தானே செய்யும். இதனுடைய உச்ச கட்டம்தான் ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறார். யார்கிட்ட? மனைவிட்ட. அந்த அம்மானால வாங்க முடியாது. வக்கீல் நோட்டீஸை நண்பன் எப்படி கொண்டு வந்து கொடுக்கலாம்? கோர்ட்லேருந்துல வரணும் அது வக்கீல் நோட்டீஸு. இந்த சண்டை உச்சக்கட்டம்தான் நாங்கள் ரெண்டு பேரும் கனத்த இதயத்தோடு பிரிகிறோன்னு ஆர்த்திக்கே தெரியாமல் ஜெயம் ரவி அறிவிக்கிறார். இது ஒரு வகை மிரட்டல். இது ஒரு வகை
இல்லை அது இல்லை, அது அவர் வந்து அறிவிச்சதுக்கு அப்புறம் 2 நாள் கழிச்சு உண்மைன்னு சொல்றாங்க.
இந்த அம்மா எனக்கே தெரியாதுங்குது.
எப்படியா தெரியாம இருக்கும்? சோசியல் மீடியால வந்திருக்கு, இவரே அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
இல்லை எல்லாம் எல்லாம் இல்லை எல்லாம் வர்றது இருக்குங்க.
இல்ல அப்பயே தெரிவிச்சிருக்கலாம்ல.
இல்லை இல்லை, அதாவது டைவர்ஸ் கேஸுங்கிறது எங்கே ஃபைல் பண்ணுறது? கோர்ட்டில்.
குடும்ப நல கோர்ட்டு
குடும்ப நல கோர்ட்டில் ஒரு வருஷம் உடனே டைவர்ஸ் கொடுக்காது.
அது தெரியும்
சமரச மையம் ரெண்டு பேசுங்க, உங்கள் வக்கீல் இங்கே வக்கீல் வச்சு ரெண்டு பேரும் அடுத்த வாய்தா அடுத்த வாய்தா, ஒரு வருஷம் இவர்கள் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நீதிமன்றம் நம்பும்.
கண்டிப்பா.
ஒரு குடும்பத்தை சீக்கிரம் பிரிச்சிடாது. அப்போ அதன் அடிப்படையில் தான் இன்னும் வழக்கு நீதிமன்றத்துக்கே போகலை. யார்? ஆர்த்தி வந்து ஜெயம் ரவியுடைய வக்கீல் நோட்டீஸை இந்த அம்மா இன்னும் கையெழுத்து போட்டு வாங்கலை. எனக்கே அதிர்ச்சியாக இருக்குது, இவர் இப்படி ஒரு முடிவு எடுப்பாரான்னு தெரியல. சரி சமரசம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம். ஆனால் நீங்கள் ஜெயம் ரவி பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான முன்னுதாரணம். ஏன்னா நீ உன்னுடைய குழந்தை ரெண்டும் தோளுக்கு மேலே வந்துருச்சு. 18 வருஷ இல்வாழ்க்கையில் என்னையா கசப்பு? நல்ல மனைவிக்கு கணவனாக இருக்கணும், நல்ல குழந்தைகளுக்கு தகப்பனாக இருக்கணும். உன்னை வீட்டோடு பாதுகாத்த உன்னுடைய மாமனார் மாமியார், அது இன்னொரு மற்ற தாய் தகப்பன் தானே. உன்னை 18 வருஷமா
இல்ல அவருக்கு எந்த அளவுக்கு கசப்பான அனுபவங்கள் வந்திருக்குன்னு தெரியாது இல்லையா?
ஒன்றுமே இருக்காது சார். நீங்கள் சினிமா நடிகனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனுஷ் எடுத்துக்கங்க, ஜெயம் ரவி எடுத்துக்கங்க, டைவர்ஸ் ஆன பல பேருடைய கதை இதுதான். இவன் இமான் எடுத்துக்கங்க, இப்படி பல பேருடைய கதை இதுதான். நம்ம இன்னும் இப்போ நிறைய பேர் பட்டியலெலாம் போட விரும்பலை. ஆண் சார் பழியும் பாவங்களையும் சுமப்பவ யார்? பெண் தான். இவன் ஒரு வேற ஒரு கல்யாணம் உடனே பண்ணிக்கலாம் ஜெயம் ரவி. ஆனால் ஆர்த்திக்கு இன்னொரு கல்யாணம் அந்த குழந்தை குட்டியோட வாழ்க்கையில யோசிச்சுப்பாரு. சமூகம் என்பது பெண்களால் காப்பாற்றப்படுவதுதான் சமூகம். ஒரு ஆண் கெட்டு போனால் சமூகம் கெட்டு போகாது. ஒரு பெண் கெட்டு போனால் யாருடைய கருவியோ வயிற்றுல சுமர்ந்தால் அந்த சமூக, அந்த குடும்ப சமூகம் கெட்டு போனதாக எள்ளி நகையாடும் சமூகம். அப்போ ஆணாதிக்க சமூகத்தில் பாதிக்கப்படுவதே பெண்கள் தான். நீங்கள் பழைய படத்தில் கண்ணதாசன் பாடுவார், வண்டு வந்து தேன் குடித்தால் மலருக்குத்தான் தண்டனையோ, வலிக்கு விழும் பெண்களுக்கு சட்டத்திலும் வஞ்சனைங்குவார். எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா அது?
கண்டிப்பா.
அப்போ பெண்கள் தான் அந்த குழந்தையை கடைசி வரைக்கும் பராமரிக்கணும். அவ தான் தாயாகவும் அந்த குழந்தைக்கு தகப்பனாகவும் தாத்தாவாகவும் பாட்டியாகவும் யார் இருக்கா? அந்த பெண் தான் இருக்கா. அவள் விட்டுட்டு வேற ஒருத்தரை விட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாது, விட்டு விட்டு ஓட முடியாது. இவர் போய் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்குவார், இல்லைன்னா கேர்ள் ஃப்ரெண்டாக வச்சுக்குவார், லிவ் டுகெதராக இருப்பார். ஆனால் அவள் அந்த பெத்தவ அந்த குழந்தைகளை விட்டுட்டு எங்கே ஓடி போக முடியுமா? சமூகம் ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. அப்போ குற்றம் முழுக்க ஜெயம் ரவி மீது தான், குற்றம் முழுக்க தனுசு மீது தான், குற்றம் முழுக்க ஆணாதிக்க சமூகத்தின் மீது தான். ஏன்னா பெண்கள் வந்து தாயாகவும் தந்தையாகவும் அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய அத்தனை பொறுப்பு எங்கே வந்து சேர்ந்துருது? அந்த பெண்களுக்கு தான் வந்து சேர்ந்துருது.
பெண்கள்கிட்ட வந்து சேர்ந்துருது.
அது இந்திரா காந்தியாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, குயின் எலிசபெத்தாக இருந்தாலும் சரி, அவர்கள் தான் அந்த சமூக கட்டமைப்பை உடையாமல் பார்த்து கொள்ளுகிற பெரும் பொறுப்பு அவர்களுக்கு தான். நீங்கள் ஒரு நாட்டை சொல்லும்போது என்ன சொல்கிறான்? இப்போ ஆணை பற்றி சொல்கிறது இல்லை, என்ன சொல்கிறான்? பாரத தேவிங்கிறான். ஏன் பாரத தேவன்னு சொல்லாம ஏன் சொல்றது இல்லை? அவள் தான் பொறுமையானவள், அவள் தான் திறமையானவள். அதனால ஜெயம் ரவியினுடைய அத்தனை கூற்றுக்களும் பொறுப்பு ஜெயம் ரவி தான். ஆர்த்தி மீது எந்த தவறையும் குற்றம் குறை காண்பது என்பது மனநோயாளிகளுடைய வார்த்தை.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியா சந்திப்போம் ஐயா. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.